அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான உறவுகளே, இந்த வீடியோ பதிவு யாருக்குன்னு சொன்னால் குவைத்தில் தொழில் புரியும் குவைத் டிரைவர்மார்களுக்கு இந்த வீடியோ பதிவு. என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. புதிய கானூன், புதிய சட்டம், அதாவது ஃபைன், என்னத்துக்கு எவ்வளோ ஃபைனுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சம்பாதிக்கிற பணத்தை நாட்டுக்கு அனுப்பணுமா இருந்தால் பார்த்து பக்குவமாக செயல்படுங்க மக்களே. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், இதில் அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கிறேன் பாருங்கள், ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். அப்படியே பாருங்கள், பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. இல்லைன்னு சொன்னால் நாம் எடுக்கிற சம்பளம் ஏற்கனவே நமக்கு போதாது. ஆனால் இந்த மாதிரிக்கு ஃபைன் வந்தால் இது உண்மையிலே என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல ஒரு ஃபைன் பட்டால் போதும், எங்கள்கிட்ட சம்பளமே முடிஞ்சுது. ஒரு ஃபைன் பட்டால் எங்களோட சம்பளமே முடிஞ்சுது. பாருங்கள், பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.